Hi friends, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த மழைக்கு இதமாக இனிப்பு குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ரெசிபிக்கு வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரைச்சி கொதி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மூணு பழுத்த வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து இது கூட ரெண்டு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் உப்பு, வெல்லம் கரைச்சதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து அடிச்சிட்டு வந்துடுங்க முதல்ல. அடுத்து இது கூட ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இதை மாவை அடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ரெடியானதும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. மாவு நல்லா ஊறி வரட்டும். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. கூடவே பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை ஸ்பூன் சுக்கு பவுடர் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து புளிக்க வைக்க டைம் இல்லைட்டினா அரை ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துட்டோம்னா சூப்பராக வரும் குழிப்பணியாரம் சாஃப்டாக. அடுத்து குழிப்பணியார கல்லில் அரை ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதும் ரெடி பண்ண மாவை சேர்த்துக்கிறேங்க. பாதி வெந்ததுமே அப்படியே திருப்பி விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ திருப்பி விடலாம். அடுத்த பக்கமும் நல்லா திருப்பி விட்டு அப்பப்போ ரெண்டு பக்கமே நல்லா திருப்பி பொன்னிறமாக ஆனதும் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். சூப்பராக கமகமனு வெளியில் நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டான வாழைப்பழம் குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.